ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே நாம் நக்கீரர் சுவாமிகள் அருளி செய்த திருமுருகாற்றுப்படையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். திருமுருகாற்றுப்படையில் குன்று தோராடல் பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். குன்றுகள் தோறும் குறவர்கள் கூடியிருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வருகின்றார்கள். இதுவரைக்கும் அங்கே முருகனை எண்ணி அந்த குறவர் தலைவனாக இருக்கும் வேலன் வேலனாட்டம் ஆடுகின்றான். குறவர் கூட்டமாக இருந்து அவர்கள் குடும்பங்களாக அந்த செறிந்து இருக்கும் மலைப்பாங்கான அந்த பிரதேசத்தில் அவர்கள் தேனின் கல்லை உண்டு மகிழ்ந்து தங்களுடைய கூட்டமும் குடும்பத்துமா குடும்பமாக எல்லாரும் முருகப்பெருமானை எண்ணி வியந்து பாடி ஆடிக்கொண்டு இருக்கின்றார்கள். அங்கே குற மகளிர்களும் குறவர்களோடு சேர்ந்து ஆடிக்கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் சிறந்த ஆடையை அணிந்துள்ளார்கள், காட்டு மலர்களை அணிந்துள்ளார்கள். அப்படியாக இங்கே நக்கீரர் சுவாமிகள் வர்ணிக்கின்றார். இப்பொழுது அந்த குன்று தோராடலில் அந்த மலை பாங்கான இடத்தில் நடக்கும் இந்த முக்கியமான இந்த நிகழ்ச்சியில் நாயகனாயிருக்கும் முருகப்பெருமான் வருகின்றார். குறவர்களின் அந்த குறவை கூத்தை கண்டு மகிழ்ந்து முருகன் ஏற்றுக்கொண்டு அங்கே முருகன் பிரசன்னமாகின்றான். அங்கே முருகன் வருகின்றான். எப்படி வருகின்றான் என்று நக்கீரர் சுவாமிகள் அழகாக விவரிக்கின்றார். இங்கே இந்த குன்று தோராடல் கடைசி பகுதியில் இருக்கும் திருமுருகாற்றுப்படை பாடலில் செய்யன் சிவந்த ஆடையன் செவ்வரை செயலை தண்தளிர் துயில் வரும் காதினன் கச்சினன் கழலினன் செச்சை கண்ணியன் குழலன் கோட்டன் குறும்பல்லியத்தன் தகரன் மங்கையன் புகரில் சேவலங்கொடியன் நெடியன் தொடியணி தோழன் நரும்பு ஆத்தன்ன இக்குரல் தொகுதியோடு குறும்பொறி கொண்ட நறுந்தன் சாயல் மருங்கிற் கட்டிய நிலநேர்வு துகிலினன் முழவுறழ் தடக்கையின் இயல ஏந்தி மென்றோட் பல்பினை தழியித் தலையத்து தலை தந்து குன்று தோராடலும் நின்றதன் பண்பே அதான்று.
வேதியர் சபையிலே வேதகோஷம் முழங்க இருக்கும் இடத்தில் முருகப்பெருமான் சுப்பிரமணியோம் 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 என்று அங்க வேதியர்கள் முழக்கத்தில் வரும் சுப்பிரமணிய பெருமான் முருகப்பெருமான் இங்கே குறவர்கள் மனமகிழ்ந்து ஆடும் அந்த குறவை கூத்து, அந்த ஆடலுடன் பாடலுடன் இருக்கும் அந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு முருகப்பெருமான் இங்கேயும் வருகின்றான். எப்படி வருகின்றான்? செய்யன் சிவந்த ஆடையன் செவ்வரை செயலை தன்தளிர் துயல்வரும் காதினன். முருகப்பெருமான் நிறம் அக்னி பிழம்பு, அக்னி சுரூபம் முருகப்பெருமான் என்ற, ஏனென்றால் அந்த சிவனார் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவன் எம்பெருமான் முருகப்பெருமான். சத்யோஜாதம் அகோரம் என்று அந்த ஐந்து முகத்தில் இருந்து அதோ முகம் சேர்ந்து ஆறு முகத்தின் நெற்றிக்கண்ணில் இருக்கும் அந்த நெற்றிக்கண்ணில் இருந்து ஆறு தீப்பொறிகளாக வந்து பிறந்தவன் முருகப்பெருமான். ஆனால் அவன் சிவப்பு நிற வர்ணத்தை உடையவன். செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். அதனால் செவ்வாய் குறைபாடு உள்ளவர்கள் முருகனை வேண்டி வணங்கினால், முருகனுக்கு செவ்வரளி மாலை சாத்தி முருகனை வழிபட்டால் அவர்களுடைய அந்த செவ்வாய் குறைபாடுகள் நீ நீங்கும் என்பது திண்ணம். வீடு கட்டுவதில் இருக்கும் குழப்பங்கள், திருமணத்தில் இருக்கும் குழப்பங்கள், வேலை கிடைப்பதில் இருக்கும் குழப்பங்கள் எல்லாம் முருகப்பெருமானை வேண்டி வணங்கி வருவதால் அங்கே அகலும். அப்படிப்பட்ட செய்யன் சிவந்த ஆடையன் முருகப்பெருமானே ஜோதி ஸ்வரூபம், அக்னி ஸ்வரூபம். அக்னி கர்ப்ப சமீபாய நமோ நமோ என்று ஒரு நாமாவளி. அப்படியே அக்னி ஸ்வரூபமாக இருக்கும் முருகப்பெருமான் அவன் சிவந்த ஆடை அணிந்துள்ளான், மீண்டும் செக்கச் சிவந்திருக்கின்றான். அது மட்டுமா, செவ்வரை சேலை தன்தளிர் துயில் வரும் காதினன். சேலை என்றால் அசோக மரம். அந்த அசோக மரத்தின் அடிபாங்கு இருக்கும், அந்த அடிப்பாங்கில் சிவந்து இருக்கும் மரம், அங்கே தன்மையான தளிர், அந்த தளிரை காதில் ஆபரணமாக அணிந்துள்ளானோ, அது அவன் நடந்து வரும்பொழுது காற்றில் அசைகின்றது. அது மட்டுமல்ல, கச்சு பட்டு கச்சை அணிந்துள்ளான். அடுத்து கழலினன், வீரக்கழல் அணிந்த காலை உடையவன். இந்த கழல் என்பது கழலணிந்த பாதம், திருவடி, இதுக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு இருக்கின்றது. ஏனென்றால் அந்த இரண்டு திருவடிகளும் அது ஞானத்தையும் தர்மத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த விஷயம். ஒன்று இக இகத்தை கொடுக்கக்கூடியது, இன்னொன்று பரத்தை கொடுக்கக்கூடியது. இகத்தில் எல்லா சுகங்களையும் மோட்ச, இன்னொரு கால் திருவடி மோட்சத்தை கொடுக்கக்கூடிய திருவடி. அப்படிப்பட்ட அந்த கழலினன், இந்த கழல் அடைந்த முருகப்பெருமான் அந்த கழலை தலைமேல் ஆபரணமாக அணியாக கொண்டவர்கள் எத்தனையோ பேர். அதில் ஒருவர் அருணகிரிநாத சுவாமிகள். கந்தர் அனுபூதியில் கூறுகின்றார், ஒப்பற்று தனிவேலை உடைய முருகப்பெருமான் அவன் கால் கழல் வீர கழல் அணிந்துள்ள கழலினன். அப்படிப்பட்ட கழல் அதனுடைய அர்த்தமானது அந்த முருகப்பெருமானின் அருள் ஆனது அந்த திருவடியில் மிகுதியாக இருக்கின்றது. அந்த அருள் அனுபவம் எனக்கு எனக்கு சூடும்படி, என் தலைமேல் சூடும்படி எனக்கு கொடுத்த அந்த தன்மையை நான் எப்படி சொல்லுவேன்? அது சொல்லக்கூடிய விஷயமா? மோட்சத்தை தரக்கூடிய அந்த கழல், சுரர் மாமுடி தேவர்கள் தங்களுடைய முடிமேல் பணிந்து ஏற்றுக்கொண்டிருக்கும் அப்படிப்பட்ட கழல், வேதத்தின் மேல் இருக்கக்கூடிய அந்த கழல், வள்ளி பிராட்டிக்கா வள்ளி பிராட்டிக்காக காடும் தினைப்புனமும் திரிந்த கழல், கமழும் கழல், நல்ல மனம் நிறைந்த கழல் என்று அர்த்தம் கொள்ளலாம். அதற்கு உண்மையான அர்த்தம் அருளை தரக்கூடிய அப்படிப்பட்ட மோட்சத்தை தரக்கூடிய அந்த கழலானது என் தலைமேல் முருகப்பெருமான் வைத்தான். பாத தீட்சை எனக்கு அந்த என்னை அருள் தந்து என்னை ஆட்கொண்டான். அந்த தன்மையை சொல்லும் போதோ என்று கழலை பற்றி உயர்வாக கூறியுள்ளார்கள் அருணா சுவாமிகள். சாடும் தனிவேல் முருகன் சரணம், சாடும் தனிவேல் முருகன் சரணம், சூடும்படி தந்தது சொல்லுமதோ.
சூடும்படி தந்தது சொல்லுமதோ. வீடும் சுரர் மாமுடி வேதமும் வீடும் சுரர் மாமுடி வேதமும் காடும் புனமும் கமழும் கழலே காடும் புனமும் கமழும் கழலே. அப்படிப்பட்ட கழல் குமார உபனிஷத் சூக்தம் கூறுகின்றது. தேவர்கள் தன்னுடைய தங்களுடைய சக்தியை எல்லாம் இழந்து திக்கு தெரியாமல் முருகனிடம் சரணாகதி அடைந்தார்கள். அடைந்து முருகப்பெருமானின் பாதார விந்தங்களை, சரணங்களை, வீரக்கள் அணிந்த அந்த பாதங்களை தங்கள் தலைமேல் வைத்துக் கொண்டார்கள். அவர்களை காத்து ரட்சித்தான் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு வணக்கம் என்று உபா குமார உபனிஷத் சூக்தம் கூறுகின்றது. ஸ்வஸ்வாதிகாரஷ்ட விமுக்த தேவாஹ சீர்ஷேண சம்யோக ஏதஸ்ய பாதம் ஓம் ஹம்சஹ தஸ்மை குமாராய நமோ அஸ்து. அப்படிப்பட்ட உயர்ந்த கழல், கச்சினன் கழலினன் செச்சை கண்ணியன் வெற்றி மலை கொண்ட மாலையை அணிந்துள்ளான். அவன் எப்படி வருகின்றானாம்? குழலன், குழல் ஊதி கொண்டு வருகின்றான் மாமனை போல். கோட்டன், கோடு என்றால் கொம்பு, கொம்பு வாத்தியம், அதை அதை இசைத்து கொண்டு வருகின்றான். குறும்பல் லியத்தன், பலவிதமான சிறு இசைக்கருவிகளை அவன் இசைத்து கொண்டு வருகின்றான். தகரன், தகர் என்றால் ஆடு, முருகப்பெருமான் ஆட்டின் மேல் வருகின்றான். ஆடு என்பது இப்பொழுது வழக்கில் எல்லாரும் ஆடு ஆடு என்று இழிவாக கூறுகின்றார்கள். ஆனால் அது ஆடு என்பது முருகப்பெருமானின் வாகனம். முருகப்பெருமான் வேள்வியில், நாரத பெருமானின் வேள்வியில் தோன்றிய ஆட்டை அடக்கி தன் வாகனமாக ஏற்றுக்கொண்டான். அப்படிப்பட்ட ஆட்டின் மேல் இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். தகரன், மங்கையன், அவன் மயில் மேல் இருக்கக்கூடிய எந்த நேரத்திலும் நீல சிகண்டியில் மேல் வருவான் எம்பிரான் என்று அருணகிரிநாதர் வாக்கு. அப்படி அந்த மயில் மேல் வருகின்றான். புகரில் சேவலங் கொடியன் நெடியன், குற்றமற்ற சேவல் கொடியை உயர்த்தி பிடித்து கொண்டிருக்கக்கூடியவன், அதை பிடித்து கொண்டு நெடியன், நெடியனாக இருக்கும் மாமனைப் போல மருகனும் நெடியன், தொடியணி தோழன், வளையணிந்த தோளை உடையவன். அப்படி முருகப்பெருமான் வருகின்றான். வரும்பொழுது அவனுடன் பாடிக்கொண்டு அவன் வருகையை எண்ணி மகிழ்ந்து அங்கு இருக்கும் குறமகளிர் பாடுகின்றார்களாம். எப்படி பாடுகின்றார்களாம்? யாழ் மீட்டுவது போல் இருக்கின்றது அவர்கள் குரல். நரம்பு ஆத்தென்ன இக்குரல் தகுதியோடு அவர்கள் பாடுவது யாழ் மீட்டுவது போல் இன்னிசையா இருக்கின்றது. முருகனை போற்றி பாடுகின்றார்களாம். முருகப்பெருமான் வருகின்றான். அவன் ஆடையில், அந்த சிவந்த ஆடையில் குறும்பொறி கொண்ட நறுந்தன் சாயல் மருங்கிற் கட்டிய நிழல் நேர்வு துகிலினன். அங்கங்கே பொறிகள் நட்சத்திரம் போன்ற அந்த அந்த ஆடையில் ஜொலிக்கின்றது. அந்த ஆடையில் பலவிதமான வர்ணங்களை கொண்டு அந்த ஆடையில் கோடுகள் கொண்டு அந்த பொறிகள் நட்சத்திரமாக ஜொலிக்கின்றது. அப்படிப்பட்ட ஆடையை அணிந்து மணக்கும் நல்ல நறுமணம் வீசும் ஆடை, மெல்லிய ஆடை. அது எப்படி வருகின்றானாம்? நிழற் நேர்பு துகிலினன். அதாவது இந்த பூமியில் பெரியவர்கள் வரும் பொழுது அவர்கள் உடுத்தும் ஆடையானது, இது ராஜாவுக்கும் வழக்கம். அவர்கள் ஆடை வந்து நிலத்தில் தழைய வேண்டும். அப்படிப்பட்ட ஆடையை உடுத்தித்தான் வருவார்கள் பெரியவர்கள். அதுபோல் இங்கே இந்த நிலத்தில் தழையுமாறு முருகப்பெருமான் ஆடையை உடுத்திக் கொண்டு வருகின்றான். அவனுடைய கைகள் எப்படி இருக்கின்றதா? மத்தளம் போல கைகள். அதை தலை கையாக அவனுடன் சேர்ந்து அந்த மகளிர்களும் சேர்ந்து ஆடுகின்றார்களாம், குறவர்களும் ஆடுகின்றார்களாம். அவர்களுக்கு தலை கையாக அந்த மத்தளம் போன்ற கையை அவன் கொடுத்து முருகப்பெருமான் அவருடன் சேர்ந்து அந்த குரவை கூத்தில் அவனும் பங்கேற்று இன்புற்று இருக்கின்றான். இப்படிப்பட்ட நிலைவு நிலைவு உடையது இந்த குன்று தோராடலில் முருகன் இருக்கும் பாங்கு என்று கூறி இங்கே சுவாமிகள் நக்கீரர் சுவாமிகள் குன்று தோராடலை பற்றி பாடி முடிக்கின்றார். குன்று தோராடலும் நின்றதன் பண்பே அதா என்று. மீண்டும் அடுத்து பழமுதிர் சோலையை பற்றி அவர் கூ அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். வரும் காலத்தில் நாம் பார்ப்பதற்கு எல்லாம் வல்ல முருகப்பெருமான் நமக்கு அருள் புரிவாராக. ஹரஹர பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.